Thiruthuraipoondi அருகே தொடர் கனமழையின் காரணமாக 3000 ஏக்கர் சம்பா நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கியதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். விவரங்களோடு நேரான செய்தியாளர் ராஜசேகர். ராஜசேகர், விவரம் என எவ்வளவு நாட்களாக இந்த நிலை தொடருது?
தேவப்பிரியன், திருவாரூர் மாவட்டத்துல இந்த ஆண்டு 2,30,000 ஏக்கர் பரப்பளவுல சம்பா மற்றும் தாளடி நெல் சாகுபடி பணிகள்ல விவசாயிகள் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக சம்பா என்பது 30 முதல் 35 நாட்கள் இளம் நெல் பயிர்கள் என்பது தொடர்ந்து பெய்த 2 நாள் பெய்த அந்த கனமழையின் காரணமாக மாவட்டம் முழுவதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. திருத்துறைப்பூண்டி அருகே அம்மனூர், ஆலத்தம்பாடி, கச்சனம், மணலி உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 3000 ஏக்கர் இளம் சம்பா நெல் பயிர்கள் என்பது ஒட்டுமொத்தமாக கடந்த 2 நாட்களாக பெய்த கனமழையில் மூழ்கி இருக்கிறது. இதனால் விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் வேதனை அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபாய்க்கு மேல் செலவு செய்துள்ள நிலையில தற்பொழுது பெய்து வரும் இந்த கனமழையால விவசாயிகள் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து வருகிறார்கள். ஏற்கனவே பெய்த கனமழையின் காரணமாக அறுவடைக்கு தயாராக இருந்த அந்த குறுவை நெல் பயிர்கள் பாதிக்கப்பட்ட நிலையில தற்பொழுது பெய்து வரும் கனமழையின் காரணமாக சம்பா மற்றும் தாளடி நெல் பயிர்கள் பாதிக்கப்பட்டு வருகிறது. நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற இடம் ஆலத்தம்பாடி என்கிற பகுதி. அந்த பகுதி கடல் போல் காட்சியளிக்கிறது. விளைநிலங்கள் முழுவதுமாக அங்குள்ள வடிகால் வாய்க்கால் முழுமையாக தூர்வாரப்படாத காரணத்தினால் அங்குள்ள மழை நீரை வடிய வைக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அங்கு அழுகிய நெல் பயிர்களை விவசாயிகள் எடுத்து காண்பிக்கக்கூடிய காட்சிகளையும் நாம் நேரடியாக பார்த்து வருகிறோம். உடனடியாக மாவட்ட நிர்வாகம், வேளாண் துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகளை பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு நேரடியாக சென்று கணக்கெடுப்பு நடத்தி விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக அடுத்த மழை தொடங்குவதற்கு முன்பாக 28ஆம் தேதி மற்றும் 29ஆம் தேதி திருவாரூர் மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை என்பது விடப்பட்டிருக்கிறது. ஆகவே முன்கூட்டியே அந்த வடிகால் வாய்க்காலை தூர்வாருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்திருக்காங்க. தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி ராஜசேகர்.
தாய்லாந்தில் வரலாறு காணாத மழையால் முக்கிய நகரங்கள் நீரில் தத்தளிக்கின்றன. தெற்கு தாய்லாந்தில் உள்ள ஹட்யாய் மாவட்டத்தில் 300 ஆண்டுகளில் இல்லாத அளவாக ஒரே நாளில் 33.5 சென்டிமீட்டர் அளவுக்கு கொட்டி தீர்த்த கனமழையால் குடியிருப்புகள், வணிக வளாகங்களை தண்ணீர் சூழ்ந்தது. கனமழையால் 33 பேர் உயிரிழந்த நிலையில் 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் குடியிருப்புகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளனர். மலேசியா எல்லையை ஒட்டிய பகுதிகளிலும் கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக வர்த்தகம் உள்ளிட்டவை பாதிக்கப்பட்டுள்ளது. மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் படகு மூலம் மீட்கப்பட்டனர். ஹெலிகாப்டர் மூலம் உணவு விநியோகமும் செய்யப்படுகிறது.
அமெரிக்காவின் வடக்கு டகோட்டாவில் வரலாறு காணாத பனிப்பொழிவால் மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். அமெரிக்காவின் வடக்கு டகோட்டா மாகாணத்தில் பனிக்காலம் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே தொடங்கிய நிலையில் முன்னெப்போதும் இல்லாத அளவில் கடுமையாக பனி பொழிந்து வருகிறது. வடக்கு மற்றும் தெற்கு டகோட்டா மாகாணங்களில் 20 சென்டிமீட்டர் அளவுக்கு பனி பொழிந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. தொடர் பனிப்பொழிவால் சாலை விபத்துக்கள் அதிகரிப்பு, எதிர்வரும் வாகனங்களை கண்டறிவதில் சிரமம் உள்ளிட்ட காரணங்களால் தெற்கு மற்றும் வடக்கு டகோட்டா இடையிலான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது.
25 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய மண்ணில் சாதனை படைத்துள்ளது தென்னாப்பிரிக்கா.
தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் தோல்வியின் மூலம் உள்நாட்டில் அதிகபட்ச ரன் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவி இந்தியா மோசமான சாதனையை படைத்தது. இந்திய சுற்றுப்பயணம் மேற்கொண்ட தென்னாப்பிரிக்க அணி கவுகாத்தியில் நடைபெற்ற இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் 408 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதல் இன்னிங்ஸில் முறையே தென்னாப்பிரிக்கா 489 ரன்களும் இந்தியா 201 ரன்களிலும் ஆட்டமிழந்தன. தொடர்ந்து 288 ரன்கள் முன்னிலையில் இரண்டாவது இன்னிங்ஸில் விளையாடிய தென்னாப்பிரிக்கா 5 விக்கெட் இழப்புக்கு 260 ரன்கள் எடுத்து டிக்ளேர் செய்தது. இதனையடுத்து 548 ரன்கள் இலக்கை நோக்கி விளையாடி இந்தியா 140 ரன்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து படுதோல்வியை சந்தித்தது. இதன் மூலம் தொடரை 2-0 என்ற கணக்கில் வென்ற தென்னாப்பிரிக்க அணி இந்தியாவை ஒயிட் வாஷ் செய்தது. மேலும் 25 ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய மண்ணில் தொடரை கைப்பற்றி தென்னாப்பிரிக்கா சாதனை படைத்தது. அதேபோன்று கடந்த 60 ஆண்டுகளில் முதல் முறையாக இந்திய அணி சொந்த மண்ணில் மிக மோசமான தோல்வியை கண்டது.
வரும் சனிக்கிழமை செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் உட்பட 6 மாவட்டங்களில் அதி கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதன் தாக்கம் பற்றி விளக்குகிறார் செய்தியாளர் லிபிகா.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் இயல்பை விட அதிகமாக தற்போது பதிவாகி வரக்கூடிய நிலையில் தொடர்ச்சியாக வருகின்ற 29ஆம் தேதி வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களாக இருக்கக்கூடிய செங்கல்பட்டு, அதே போன்று விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்கள் 6 மாவட்டங்கள் மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட அதி கனமழை அப்படிங்கிறது 20 சென்டிமீட்டருக்கு மேல் பதிவாகக்கூடிய அளவிற்கு இந்த அதி கனமழை அப்படிங்கிறது இந்த மாவட்டங்கள்ல பொழிவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் இலங்கையை ஒட்டிய பகுதிகளில் உருவாயிருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக அதி கனமழை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பா அதி கனமழை அப்படிங்கிறது பெரிய அளவில் சேதங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. காற்றினுடைய வேகம் என்பது அதிகபட்சமாக 80லிருந்து 90 கிலோமீட்டர் வேகத்திலையும் இருக்கக்கூடும். அதே போன்று பல்வேறு இடங்கள்ல இந்த அதிக கனமழை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல அதிக அளவில் மழைநீர் வந்துட்டு தேங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. அதிக கனமழையை பொறுத்தவரை எல்லா இடங்கள்லையுமே மழைநீர் அதிக அளவில் தேங்கும். அந்த வகையில் இந்த மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் 29ஆம் தேதி அதை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர், ராணிப்பேட்டை மற்றும் திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தற்போது இலங்கையை ஒட்டி உருவாகியிருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில அடுத்து வரக்கூடிய ஓரிரு தினங்களுக்கு தென் மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு குறைந்து வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல அதிக மழைப்பொழிவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அந்த வகையில் வடகடலோர மாவட்டங்களுக்கு இந்த மிக கனமழை முதல் அதிக கனமழை எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கின்றது. 30ஆம் தேதியை பொறுத்தவரை திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் ஆகிய 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், சென்னை, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், விழுப்புரம் மற்றும் புதுவையில கனமழை தொடரும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக 29 மற்றும் 30 ஆகிய தேதிகள்ல வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல அதிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. மக்கள் அது அனைவரும் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இந்த 2 நாட்களும் வந்துட்டு தற்போது வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறார்கள்.
20 ஓவர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான அட்டவணை வெளியாகி இருக்கிறது. இந்தியா மற்றும் இலங்கையில் நடத்தப்படக்கூடிய தொடரில் கோப்பை கனவுடன் 20 அணிகள் களம் காண உள்ளன.
அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்குகிறது 20 ஓவர்களை கொண்ட உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர். பிப்ரவரி 7ஆம் தேதி தொடங்கி மார்ச் 8ஆம் தேதி வரையிலான இந்த தொடர் இந்தியாவில் சென்னை, டெல்லி, கொல்கத்தா, அகமதாபாத், மும்பை ஆகிய நகரங்களிலும் இலங்கையில் கொழும்புவில் இரு மைதானங்களிலும் கண்டியிலும் போட்டிகள் நடைபெறும் என ICC அறிவித்துள்ளது. போட்டியில் பங்கேற்கும் 20 அணிகள் 4 குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. இதில் குரூப் ஏ பிரிவில் இந்தியா, பாகிஸ்தான் அணிகள் இடம்பெற்றுள்ளன. அமெரிக்கா, நமீபியா, நெதர்லாந்து அணிகளும் இந்த பிரிவில் உள்ளன. குரூப் பி பிரிவில் Australia, Ireland, Oman, Ilangai, Zimbabwe அணிகள் விளையாடுகின்றன. குரூப் சி பிரிவில் இங்கிலாந்து, வங்கதேசம், மேற்கிந்திய தீவுகள், நேபாளம் அணிகள் உள்ளன. T20 உலகக்கோப்பை மூலம் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் அறிமுகமாகிறது இத்தாலி.
குரூப் டி பிரிவில் ஆப்கானிஸ்தான், கனடா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா, UAE அணிகள் களம் காண்கின்றன. இதில் லீக் தொடர்களில் 7ஆம் தேதி ஆட்டத்தை ஆரம்பிக்கிறது இந்தியா. அன்றைய தினம் மும்பையில் நடைபெறும் போட்டியில் அமெரிக்க அணியை இந்தியா எதிர்கொள்கிறது. பிப்ரவரி 12ஆம் தேதி நமீபியாவுடனும் பிப்ரவரி 18ஆம் தேதி நெதர்லாந்துடனும் இந்தியா பலப்பரீட்சை நடத்துகிறது. ரசிகர்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான லீக் போட்டி இலங்கையின் கொழும்பு நகரில் பிப்ரவரி 15ஆம் தேதி நடைபெறுகிறது. பிப்ரவரி 7ஆம் தேதி கொழும்புவில் T20 உலகக்கோப்பை தொடர் தொடங்க அதில் பாகிஸ்தான், நெதர்லாந்து அணிகள் மோதுகின்றன. மார்ச் 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் கொல்கத்தா மற்றும் மும்பை நகரில் அரையிறுதிப் போட்டிகள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கோப்பை யாருக்கு என தீர்மானிக்கும் இறுதிப் போட்டி மார்ச் 8ஆம் தேதி அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெறும் என அறிவித்துள்ளது ICC. Pakistan விளையாடும் அனைத்து லீக் போட்டிகளும் இலங்கையில் நடைபெறுகின்றன. அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகளுக்கு பாகிஸ்தான் அணி முன்னேறும் பட்சத்தில் அதுவும் கொழும்புவில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 6 லீக் போட்டிகள் சென்னையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டாலும் அதில் இந்தியா விளையாடக்கூடிய ஆட்டங்கள் இடம்பெறவில்லை. சூப்பர் 8 ஆட்டங்களில் ஒரு போட்டி சென்னையில் நடைபெறுகிறது. T20 உலகக்கோப்பை தொடருக்கான தூதுவராக ரோஹித் சர்மா அறிவிக்கப்பட்டுள்ளார்.